ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த மாதத்துல என்னென்ன யோகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கறத நம்ம தனிப்பட்ட முறையிலேயே நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில உச்சமாக இருந்து வக்ரம் பெற்றுட்டு இருந்தார். இப்போ 19ஆம் தேதி பாத்துட்டீங்கன்னா மிதுன வீட்டுக்கு போறார். ஆனாலும் அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் 10ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்துல இருந்தாங்க. இப்ப ஆட்சி பலத்தை இழந்து அடுத்த வீட்டுக்கு வரப்போகிறார்கள். அதே போல புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 20ஆம் தேதி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ சுக்கிரனும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றது பாத்துட்டீங்கன்னா மகா யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த சுக்கிரன் இந்த சூரியனோட சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். இந்த மாதிரி இவ்வளவு யோகங்கள் இருக்கு. என்னென்ன ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பிரித்து பார்க்கலாம். கும்ப ராசி, ராசி அதிபதி சனி பகவான் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். அப்ப 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இந்த டிப்ரெஷன்ல இருக்கிறது, ரொம்ப மனசு வேதனை ஆகுறது, அடுத்த ஒரு ஸ்டெப்போட எடுத்தே வைக்க முடியல, ரொம்ப லாக்கில் இருக்கிறேங்க, ஏன் தான் பிறந்தோன் இருக்கு, எதுக்குதான் இந்த ஏழரை சனி நமக்கு வந்துச்சு அப்படிங்கிறத நிறைய சொன்னாலும் கூட அவர் ஒரு நல்ல அனுபவசாலி, நல்ல அனுபவத்தை கொடுத்திருப்பார். கஷ்டங்கள் தான், நல்ல கர்மா கண்டிப்பாக பண விரயத்துல போயிருக்கும். தீய கர்மாவாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவ செலவுகளையோ தேவையில்லாத செலவுகள் மூலமாக போகும். அப்ப இது அவங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட உங்களை செதுக்கியிருப்பார், ரொம்ப நல்லா வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்றது எல்லாமே இது சொல்லலாம். கும்பத்துக்கெல்லாம் கும்பராசிக்கெல்லாம் சனி ஒன்றும் பண்ணாதெல்லாம் நிறைய நம்ம டைலாக் சொன்னாலும் கூட கும்பராசிக்காக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் நாம் செய்து வந்த கர்ம வினையை ஏழரை சனியிலேயே கழிப்போம். அது நல்லதா நல்ல கர்மாவா தீய கர்மாவாங்க உங்க ஜாதகத்தின் அமைப்பு. அப்ப அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நிச்சயமா உண்டு. பணமும் பொருளாதாரமும் குடும்ப தேவைகளும் ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணிருவீங்க. ஏதோ ஒரு வழியில நல்லது நடக்கும். அதே போல 2 குடையவரும் 11 குடையவரும் வக்ரமாகி 5ஆம் வீட்டுக்கு வந்து உங்க ராசியை பாக்குது. அப்போ குரு 19ஆம் தேதிக்கு மேல மேல வந்தோன்னு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். குரு பார்வை பெறும்போது பணம் வர உண்டு, ஒரு நல்ல தொடர்புகள் வரும், சர்வ தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். 5ல் குரு இருக்கும்பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 10 குடைவராகி அதே வீட்டுல இருக்கும்போது தொழில் வளரும், முயற்சிகள் கை கொடும். உங்க சகோதரர் ஒற்றுமையா இருப்பாங்க. உங்க சகோதரர் மூலமாக தொழிலுக்கு உதவிகள் கிடைக்கும். கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும்.
மூணாம் இடங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், விஜய வீரியஸ்தானம், நம்பிக்கைக்குள்ளான ஒரு இடம் மூணாம் இடம். அது வந்து நல்லா இருக்கு. செவ்வாய் 20ஆம் தேதி வரைக்கும் அங்கதான், 21ஆம் தேதி தனுசுக்கு வருது. அதுவும் லாபஸ்தானத்துக்கு தான் வராரு. அப்போ தொழில நல்ல லாபங்கள் பெருக போகுது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் அதிபதியாகி 10ஆம் தேதி வரைக்கும் துலாத்திலையும், அதற்கு மேல பாத்தீங்கன்னா அவர் விருச்சிகத்துக்கு வந்துடுவார் 11ஆம் தேதி. அப்ப தொழில் நல்லா வரப்போகுது. தாய் தந்தையினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குது 4ஆம் இடத்து. வீடு, மனை, சொத்துக்கள், ஒரு இடமாற்றம் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சாதகமா இருக்கும். இந்த மாசம் எதிர்பார்த்தபடி மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், தெளிவா இருக்கும், சந்தோஷமா இருக்கிற வாய்ப்புகளை கொடுக்கும். 4, 9 கூடியவரான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும்பொழுது லாபத்தை கொடுத்தே தீரணும். 10ஆம் வீட்டுக்கு வந்து நிச்சயமாக லாபம் உண்டு. ஒரு 29ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூட 11ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். இந்த மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் லாபத்தையும் தொழிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே உண்டு. தொழில் கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்தது பாருங்க, 5 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ராசிக்கு 9ஆம் வீட்டுல இருக்கார். கும்பத்துக்கு பாதகாதிபதி, பாதகஸ்தானம் அப்படிங்கிறது 9ஆம் இடமும் சுக்கிரனும் தான். இருப்பினும் கோச்சாரப்படி வர்றப்போ பெருசா ஒன்றும் பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு சில அனுபவ ரீதியான உண்மைகள். அப்ப இந்த இடத்துல புதன் வரும்போது கொஞ்சம் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள், தேவையில்லாத அவமானங்கள் வரும் கொஞ்சம், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது ஒரு சிறப்பு. அப்ப 5 கூட 9ல இருக்கும்போது 5 9 தொடர்பு அப்படிங்கிறது தெய்வ கடாட்சம் உண்டு, தெய்வ அனுகிரகங்கள் நிறைய உண்டு. ஒரு நல்ல கர்மா வேலை செய்வதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது 7ஆம் அதிபதியான சூரியனும் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வந்தார். அப்ப தொழில் பெருக போகுது. உங்க கணவருக்கு தொழில் பெருக போகுது. ஏன்னா 7ங்கிறது கேந்திரம், 10ங்கிறது கேந்திரம். கேந்திராதிபதி கேந்திரத்தில், பெருமாள் ஸ்தானாதிபதி பெருமாள் ஸ்தானத்துல இருக்கும்போது பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். கணவருக்கு தொழில், மனைவிக்கு தொழில், இதெல்லாம் அமைச்சு கொடுப்பார். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலான்ற ஒரு ஐடியா, புதிய தொழில் பண்ணலாம், அல்லது பார்ட்னருக்கு உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சல்கள் இதெல்லாம் விலக போகுது. கும்பத்துக்கு நல்லா இருக்க போகுது இந்த மாசம். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல கவனமாக இருந்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதாக இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதகத்தை கொடுப்பார். பயப்பட வேண்டியது அவசியங்கள் கிடையாது. கொஞ்சம் அவமானங்களோ, தேவையில்லாத ஆசனவாய் பகுதியில சின்ன சின்ன பிரச்சனைகளோ, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளோ கொஞ்சம் வரும். மற்றபடி பாத்தீங்கன்னா கும்பம் குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் நிம்மதியான வாழ்க்கையும் பெருசா கிடைக்கலினாலும் தேவைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளில் சரணம்.